Astro Bakthi Talk நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான்னு பார்க்க போகிறோம். அந்த குரு வக்கர நிலை காலத்தில் எங்கே இருக்கார், என்ன யார் தொடர்பு கொள்கிறார், யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு ரோகிணியில் மிருகசீஷ்ட தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார். செவ்வாய் கால் நிற்கிறார். ரொம்ப சௌகரியாக போச்சு. ரெண்டு பேரும் இன்டிமேசி உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீஷம், அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர்ஸ் இல்லையா, ரோஹிணி காலில் வருவார். இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணால் பார்த்தான்னா செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம், குரு கால் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார், குரு செவ்வாய் கால் நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி சுக்கராச்சாரியர் ரிஷபத்துக்கு வந்துடுவார், விச்சிகத்து வந்துடுறார். விச்சிகத்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட. ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார். விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்கிறாங்க. நமக்கு என்ன, குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி எண்ணி தான் கொடுப்பார், கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க. ஏன்னா செவ்வாய் வேறு, ராஜா வேறு, இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு, அரசன் வேறு, கேட்கவே வேண்டாம் நமக்கு. ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மாத்திரம் பார்த்தா போதும். பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்தீங்க வச்சுக்கோ, வயிற்று களி கலிங்க வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து இயற்கையின் டான்ஸ் ஆடும், பயங்கரமாக ஆடும். பாதிப்புகள் நிறைய இருக்குந்தாங்க நமக்கு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும். நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும். எஜுகேஷன்லேருந்து, குழந்தைகள் விருத்தியிலேருந்து, கல்யாணத்துலேருந்து, பகுதியிலேருந்து, சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு சில அந்த சனீஸ்வரன் வக்கரம் முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு 15 நாளில் வந்துடுவார் அவர், கவலைப்பட வேணாம். நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர், 4ஆம் தேதி. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆக கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறாருன்னு. ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவினுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய். அதுக்கு பிறகு வந்து சனி, இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விருச்சிகத்து வந்த சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். சனீஸ்வரன் ராகு காலில், ராகு சனீஸ்வரன் காலில். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு வேண்டியது என்ன?
யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும், நமக்கு சௌகரியங்கள் வேணும், நம்ம அனுபவிக்கணும், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து பத்துக்களில் கைமாறாமல் இருக்கணும், ஏமாந்து போகாத இருக்கணும், திரட்டனை வர்த்தன் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவஸ்தப்படக்கூடாது, யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்மளும் அறிவாளியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்ல சமுதாயம் இருக்கணும். அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பகவான் எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார். அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நம்மளை முட்டாளாக்காத்தினா ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நமக்கு வேண்டாம். நல்லா நன்னா இருக்கட்டும். ஆக மட்டும் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் சுக்கிரனுடைய கை ஓங்கும். அதே சமயத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய பாறை விச்சுக்கிட்டு பார்க்கறதுனால அங்கே சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க. நேரடி நேரடி சப்தமாக உட்கார்ந்துட்டு சுக்கிரன் குருவோட இன்டிமெசி, ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது. நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும், நன்னபடி சாப்பிடணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், பந்துக்கள் உரணும் இருக்கணும், அருகக்கூடாது, நம்ம கை அப்பாண்டாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தியானோம், சம்பந்திகள் ஞானம், இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு. இறையாமே நன்னா இருக்கும். நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும். அந்தந்த குடும்பத்தில் இது வரைக்கும் பாரம்பரியத்தில் தெய்வங்களை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நமக்காகவே அவங்கெல்லாம் படைச்சிருக்கார். நீங்கள் என்னமோ அவர் இவர் தொட்டு மாற்றி மாற்றிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அந்த வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார். தயவுசெய்து கிருஷ்ணனை மறக்காம விட்டுறாதீங்க. சொத்தே அவர் தான். அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம கூடயே இருக்கார். இப்போ இந்த பீரியடில் பிரமாதமாக இருக்கும். உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பிக்கிறது. இத்தனை நாளாக போராட்டத்திலே இருப்போம். கை கிட்டது வாய் கட்டாது, கடனை கடன் உச்சல் அது இது யாதி என்னெல்லாமோ நோய் குரங்கு யாதியெல்லாம் வந்து என்னெல்லாமோ சொல்லி பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேணாம், ஒன்றும் ஆகாது. மண்ணை தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடிய சக்தி கொடுத்துருக்கோம். எங்கேயாவது ஆடு மாடு புளி புடி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா? அது வாழலை கேட்குறேன். நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும்? நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த குருவினுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்க போகிறோன்ற இனிமே ஒரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சனீஸ்வரனுடைய சம்பந்தப்பட்ட இந்த வீடாக இருந்தாலும் இங்கே நிற்கிற நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி. ஆக மொத்தம் மகரத்தை விட கொஞ்சம் கும்பத்துக்கு கன்சிடரேஷன் அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்குறேன்னா, சதயத்தில் நிற்கிற சனீஸ்வரன் ராகு மீனத்திலிருந்து உத்திரட்டாதி நிற்கிறார். அது பெரிய பாக்கியம். இருக்க சுச்சுவேஷனில் நமக்கு நம்மளை காப்பாற்றிக்க தெரியாது, சுதாரிக்க தெரியாது. அதுக்கு தகுந்த மாதிரி சுதாரிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஆற்றல் உள்ள ஒரு ஆள் நமக்கு துணை இருந்ததுன்னா அப்படியே தூக்கிட்டு போகலாம். அதுதான் ராகு. இப்போ வக்கரம் முடிஞ்சு நன்னாயிடுவார். குரு வக்கரமானாலும் கொஞ்சம் சனீஸ்வரர் ஒரு 15 நாள் வரைக்கும் கட்டத்தில் இருப்பார். ரொம்ப டஃப்பான காலம் தான் அந்த ஒரு 20 நாள் வரைக்கும். புரட்டாசி 29 குரு வக்கரமாகறதுனால அந்த ஒரு நாள் 15/10/2024 அதுலேருந்து 4/11/2024 வரைக்கும் ஒரு பீரியடில் காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம தள்ள சுமையை எடுத்து விட்ருவோம். அதான் ரொம்ப கஷ்டம். பொறுப்புகள் தள்ள விழும், ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்லாக்கே இருக்காது. எல்லா விஷயத்துலையும் ஒரு மூஞ்சி தூக்குவான், முகம் தூக்குவான், சுழிப்பாங்க, பொருள் கிடைக்காது, அலைச்சல் கலைச்சல், பணம் அது அது இது, அவன் வாயில் என்னென்ன விழுறது, தேவையில்லா சர்ச்சைகள், ஆமாம். இதெல்லாம் அந்த குறிப்பிட்ட காலத்தில் கொஞ்ச காலம் நடக்கும். அப்புறம் மணி வக்கரானவனை வக்கரம் முறி பெற்றாச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு திருப்தி, நவகிரகங்களுக்கே திருப்தி வந்துடும். கடையாணி மாதிரி இது சனீஸ்வரர், அது இல்லைன்னா மாதிரி அப்பேற்பட்ட சனியினுடைய பெருமை அப்போ தான் எல்லாரும் தெரிகிறது. நல்ல காலம் சனீஸ்வரர் வக்கரத்தை முடி பலம் வந்துடுறது. செவ்வாய் வீரியஸ்தானாதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் வீரியஸ்தானாதிபதி. அதே சமயத்தில் செவ்வாயினுடைய செயல்பாடு பார்க்கும்போது குருவினுடைய சாரத்தில் நின்றுடுவார், குரு செவ்வாய் சாரத்தில் நிற்பார், நட்சத்திர சாரம். அதனால் ஒன்றை சார்ந்து இன்ன சார்ந்து இருக்கிறதுனால தோல் கொடுக்குறார், குருவுக்கு தோல் கொடுத்து தூக்குறார், திருப்பி கொடுத்து தூக்கின்னு வர்றார். கவலைப்பட வேண்டியது நல்லா இருக்குது. 10ஆம் வீட்டு அதிபர் ஜீவன சம்மந்தப்பட்ட கர்ம சம்பந்தப்பட்டனால ஆட்டோமேட்டிக்காக அவருடைய தயவு கிடைக்கிறது எப்போதும் இருக்குது. குருனுடைய வக்கர முடிவு காலம் 5 மாதம் வரைக்கும், அந்த பீரியட் தை மாதம் வரைக்கும் போகும். அந்த மாதிரி அடுத்த வருஷம் தை மாதம் வரக்கூடியது 3 நாள் இல்லை. இப்போ வந்து நான் பிப்ரவரி மார்ச் வரைக்கும், பிப்ரவரி வரைக்கும் போகும். குரோதி வருஷத்தில் ஒரு இது நடக்கும். அந்த 5 மாத காலத்துக்குள்ளே நம்மெல்லாம் ஓரளவு சரியாயிடணும், நல்லா ஆகிடணும். இது யாருக்கெல்லாம் பிளான், சனி நட்சத்திரக்கிறவங்களுக்கும் சனி சம்மந்தப்பட்ட ராசிகளுக்கும் அதிகமாக நம்ம ஒருத்தருக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது.
ஒரு தெம்பு தான். சனியான உட்காந்து சும்மா தூங்கிட்டு இருக்க முடியாது, வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அப்படியே இல்லை நல்லா வேலை செய்யணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா அனுபவிச்சு எளிமையாக வாழ்க்கை அனுபவிக்கணும். அவ்வளோதான் எனக்கு தெரியும். எனக்கு ஆடம்பரம், ட்ரெஸ்ஸு, பந்தா வாழ்க்கை இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிகமாக கும்பத்தில் இருக்க ஈடுபடுவாங்க. பரமாத்ம ஸ்வரூபம் உங்களை பொறுத்த வரைக்குமே போதும்ன்ற மனநிலையை கொடுத்தும்போது எல்லாம் பகவான் நமக்கு இந்த பிறப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க, ஒரு குறைச்சலும் இல்லை. நம் மக்கள் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, நம்ம பின்னாடி வரமாட்டேன்றாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவங்கள என்னமோ நம்மளை பார்த்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இப்படியே தான் கும்பத்தில் இருக்கிறவங்க இருக்கும். அந்த பிஹேவியர் அது ஒரு மாதிரி பிஹேவியர், ஒத்து போகவே போகாது, ஒத்து போகிற மாதிரி இருக்கும், குண வேறுபாடு வந்துடும். அதனால் பெரிய சிக்கல்கள் அதில். சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்க வரைக்கும் நல்ல காலம். சனீஸ்வரர் நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணினாலும் ராகுவோட துணையோட விறு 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 Rahu forward company very very ஃபாஸ்டான க்ளீன் சிஸ்டத்தில் ஆப்ரேஷன் வெரி ஃபாஸ்ட்டு. நெட்ஒர்க்கில் ராகு தயவு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டில் உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணுறாங்களே எல்லாமே வெளிநாட்டிலலாம் கொண்டு அங்கே வெளிநாட்டில் பிரச்சனை, டிரான்ஸ்போர்ட்டேஷன் லாஜிஸ்டிக்லாம் ஃபெயிலியர், ஃப்ளைட்டில் ஒன்றும் போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, போயிட்டு போயிட்டுலாம் வர முடியாது, கஷ்டம். இப்போ இருக்க நிலைமையில் எரிபொருள் தட்டுப்பாடு, அது இது ஏவுகணை என்ன வேணால் அழகும், யார் என்ன அடிக்கிறான்னு தெரியல. அதனால் வியாபாரத்துக்கு வரும்போது அதுக்கு சூழ்நிலை அமைப்பு நன்னா இருக்கணும். அந்த வெளிநாட்டில் கொஞ்சம் பாதகங்கள் நிறைய வந்துருது, டெரரிஸ்ட் அட்டகாசம் ஜாஸ்தியாக போயிடுது, எத்தனையோ விஷயம் இயற்கை விஷயம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் நெட்வொர்க் இங்கே நம்ம பாரத பூமியில் தான் நம்ம சௌரியம். எப்படியா இருந்தாலும் நமக்கு இங்கே தான் சௌரியம், புரியுங்களா? டேமரேஜ்லாம் போட முடியாது அனாவசியமாக. நம்ம எப்போதும் லேட்டாக எதுவுமே உடனே செய்ய மாட்டோம். இப்படி தான் வியாபாரத்தில் என்ன உண்டோ நல்லா நடக்கும். வியாபாரத்துக்கு எப்போதுமே கமிஷன் ஏஜென்சிக்கு எல்லா காலத்துலேயும் நல்லா சம்பாதிக்கிறான். சனீஸ்வரர் கமிஷன் ஏஜென்சியாக இருக்கும் பழக்கம், நல்லா கணக்கு வழக்கு நல்லா பார்ப்பார், இன்னும் பார்ப்பார். அதனால் வந்து கணக்காக இருப்பார் செயல்பாடில். அதில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு இப்போ தான் ஹோட்டலில் சரியாக நடக்கலை. ஆனால் அந்த ஹோட்டல் பிஸ்னஸை வேறு மாதிரி பண்ணுறாங்க. பர்பஸ் ஆஃப் ஹோட்டல் இதுக்கு திங்கிறதுக்கு உணவகம், உணவகத்துக்கு பதில் தான் வீட்டிலேருந்த உணவகம் அந்த இது கொரியர் போல் செஞ்சு அனுப்புறது, கொடுக்குறது, ஆர்டர் பண்ணுறது, விசேஷங்கள் ஏற்பாடு பண்ணுறது எல்லாம். அது கான்ட்ராக்ட் சிஸ்டம், கான்ட்ராக்ட் குத்தகை, அந்த லீஸு இதெல்லாம் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பிரமாதமாக நம்ம நாட்டு பண்பாட்டு கலையை ஒட்டினாப்புல, இறையாமையை ஒட்டினாப்புல அந்த பண்பாட்டு கலைகள் எல்லாமே நமக்கு ஜீவனத்துக்கு வழி பண்ணுறது. ஒரு குறையும் கிடையாது. எளிமையான இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதிக ரிட்டர்ன்ஸு. இது யார்? இதெல்லாம் நெட்ஒர்க்கு. அதனால் வழி தெரிஞ்சு போயிடுது அவங்களுக்கு எல்லாம். இப்போது அது நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, இனிமேயாவது பல விஷயங்கள்லாம் படித்து கிடிச்சு வியாபார நோக்கத்தோடு செஞ்சிங்கன்னா அதுவே இன்கம் வருது, வருமானம் வருது. அதை நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கானுங்க. அதனால் அது பிரபாவம் நல்லா இருக்குது. மருந்து இந்த அரசாங்கம் கொஞ்சம் ஒத்துழைச்சா நான் ஒத்துழைக்க மாட்டாங்க. அந்த டாக்டர் படிச்சது தான் டாக்டர், இதெல்லாம் கிடையாது பண்ணக்கூடாதுன்னு சொன்னான்னா அப்புறம் நம்ம எதுக்கு மூலிகை சாஸ்திரம் அந்த இது இதெல்லாம் எதுக்கு இப்படி பாழாக்கக்கூடாது? இந்த காலம் அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். இதுக்கு அங்கீகாரம் கொடுத்து நல்லா பண்ணினா எளிமையான இருக்கிற சம்பாதிக்கிறது ஏன் நீங்களே இந்த யாரையெல்லாம் போனோன்னா சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. அங்கே போய் அறுத்து கிறுத்து பார்த்து அமக்கலம் பண்ணி இட்டெல்லாம் பண்ணி இல்லாதெல்லாம் பண்ணி அவன் கடன் வாங்கி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி இதெல்லாம் வாங்குறதுன்றது தனிப்பட்ட முறையில் ஒரு சாதாரணமாக லேபரால் பண்ண முடியுமா? லேபர் இன்டென்சிவ் யாருன்னா மகரம், கும்பம் ரெண்டுமே. கும்பத்தில் இருக்கிற சம்பா அத்தனை பேரும் பார்த்தோன்னாவே உங்களுக்கு பெரிய இடத்துல வியாபாரம் பண்ணால் கூட பாந்தாவாக வந்தாவாக இருக்க மாட்டாங்க, எப்போதுமே சாதாரணமாக இருப்பாங்க. ஏன் டிடெக்டிவ் டிடெக்டிவ் இருப்பாங்கன்னா ஒரு ஒத்து வராத நிலையில் மனநிலை இருக்காருன்னா இயற்கையாகவே மோட்சஸ்தானத்துக்கு போகிற அது வழி இது. ஆனால் குருவினுடைய அமைப்பில் வக்கரமானதுனால இவங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத துட்டு, பொருள், மணி, அந்தஸ்து, அர்த்தம், அர்த்தம்னா பொருள் எல்லாமே கடைய வாரி கொடுக்குறான். வைராக்கியத்தோடு வாழ்ந்து போதும் நிலையில் இருக்கக்கூடிய அவன்கிட்ட போய் பொருளை வாரி வாங்கி கொடுக்கறது என்ன பிரயோஜனம்? ஆனால் அவன் சார்ந்த குடும்பங்கள்லாம் நன்னா இருக்கும். இப்போது திருப்தியான ஒரு வாழ்க்கைக்கு பணத்தினால ஒரு பிரச்சனையும் இல்லை, சர்வீஸ் பண்ணுறனால ஒருத்தர் இல்லை, நோய் நொடி எனக்கு இல்லை, ஆரோக்கியம், என் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்யறதுக்கு நிறைய ஆள் இருக்குது, செய்கிறாங்க, அவங்களும் அன்போடு இருக்காங்க, பாசமோடு இருக்காங்க. அந்த உறவுகள்லாம் பிரிஞ்சு இருந்தது, அந்த விரிஞ்சுகள்லாம் மறுபடியும் தொடர்பு வச்சு கொடுத்து எனக்கு என்ன குறை சொல்கிற அளவுக்கு விசேஷங்கள்லாம் நாங்கள் ஒன்றா போவோம். அதே மாதிரி இப்போ முன்ன மாதிரி நாங்கள் வண்டி வச்சுன்னு எல்லா ஊர் கோயில்கள்லாம் போயின்னு இருக்கோம். இப்படி சொல்கிறாங்க. வியாபாரத்துக்கும் சரி, ஸ்தலத்துக்கும் சரி, எதுவும் சரி, நாங்கள் உங்களுக்குள்ளேயே நாங்கள் பண்ணிக்கிறோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி அந்த ட்ரெஸ் மேக்கர்ஸ் முதல்ல அயர்னிங் வண்ணான்னு சொல்லக்கூடிய அந்த ஒர்க்கெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ட்ரெஸ்ஸிங்கு, அது எல்லா விஷயத்துலையுமே ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ட்ரெஸ்ஸிங் டிசைன் புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸை மாறுறது, குழந்தை மாற்றிக்குது. அப்புறம் இந்த இது அந்த ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல்ஸு என்னென்ன உண்டோ, அப்புறம் அதெல்லாம் விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, வீட்டில் இப்போ தான் வீட்டில் பண்ணுறது, வீட்டில் எல்லாம் சமையல் பண்ண போகிறாங்க.
இத்தனை வீட்டில் பண்ணதில்லை. இன்னும் சமையல்லாம் வீட்டிலே பண்ணுவாங்க. அந்த பாத்திரங்கள்லாம் அந்த பொருள் எப்படி பண்ணுறது, அது ஒரு இது செஞ்சு அழகாக எப்போதுமே தானே பண்ணி நல்லா இருக்குன்னு சாப்பிட்டான்னா, அது மற்றவங்களுக்கு கூட நல்லா இருக்கு சொன்னான்னா அதில் ஒரு தனி சந்தோஷம். என்னத்தையோ பண்ணால் கூட சமையல் வந்துருதா இல்லையா? உப்பு சர்க்கரையும் சரியாக போட்டால் போதும், உப்பு புளி அது மாதிரி நல்லா வருது இல்லை, காரம் அது மாதிரி இப்போ உணவுகள் பணி பண்ணுறது அது ஒரு கலையாகி இப்போது எசென்ஷியல் ஆகிடுது. வீட்டிலேயே பண்ணணும், அது திருப்தி, அது ஒரு பெருமை மாறுது பாருங்கள். எல்லாம் ஆர்டர் கொடுத்து வாங்கி காலம் போய் இந்த மாதிரி இன்னும் வர காலத்தில் அவங்களே பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமையல் தெரிஞ்சு பண்ணுறீங்களா, அட்டகாசம் பண்ணுவோம் அப்படி சொல்கிற அளவுக்கு வந்துடுது. ஸோ போகும்போதே ஒய்ஃப் ஆகிட்டு போக முடியாது, போகும்போதே புருஷங்க ஆகிட்டு போக முடியாது. இதெல்லாம் இருக்கும்போது ஏதோ பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு ஒத்துக்கிற அளவுக்கு திருப்தி இருக்குதுன்னா அது ரெடிமேடு ஃபுட்டு. அதுதான் இப்போ அதெல்லாம் நிறைய வருது, நிலமும் வருது. ஸோ எது வந்தாலுமே ஜீவனாதாரங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. யாருக்குமே இந்த பொறுத்த வரைக்கும் எந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கும் ஜீவனாதாரங்களுக்கு ஆதாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே 10 11 சம்மந்தப்பட்டது. 9 10 இல்லை, 10 11. இங்கே 10 11 பார்த்தோன்னா கும்பத்துக்கு அந்த குருவோட தனுசும் விருச்சிக செவ்வாயும், குருவும் செவ்வாயும் எந்த அளவுக்கு இன்டிமேசியாக இருக்கான்னு நீங்கள் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் பெரிய பெரிய போஸ்டெல்லாம் இவன் வந்ததே இல்லை, வருவாங்க ஏதோ போதும் அப்படின்னு. நிர்வாக தலைவராக நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவர்களாக வந்து நிறைய பேர் ஆவாங்க. இப்போல்லாம் அரசாங்கத்தில் நிறைய போயின்னு இருந்தாங்க. இப்போ அரசாங்கத்து ஜாதத்துக்கு யாரும் போகிறதில்ல. தனிப்பட்ட நிறுவனத்துக்கு, தாம் பண்ண நிறுவனத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நேரடியாகவே இறங்கி நேரடியாக செஞ்சு லேபராக இருந்தவங்க அதே லேபராக இருந்தவங்க நான் லேபராக இருக்க மட்டுமே நானும் முதலாளியாக இருந்து தான் உங்களை வழி நடத்த போகிறேன்னு நடத்துவாங்க. எவம்மா பிஸ்னஸ் இருக்கும் பார்த்தோன்னா துணுன்னு கடை வச்சுருப்பாங்க. இந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ, அந்த இது ஸ்டுடியோ, இந்த சலூன், அது அப்படியெல்லாம் வைக்கிறது. இப்போ டிசைன் பண்ணி வச்சு டீ கடை கூட இப்படி அழகாக வைக்கிறோம்மா, க்ளப் ஹவுஸ் மாதிரி. அந்த மாதிரி டெக்னாலஜி நமக்கு தெரியல தன்னால், இப்போ தெரிஞ்சுட்டு எல்லாருக்கும். அதனால் எல்லா விஷயத்துலேயும் அனுபவத்தில் எப்படி தான் அந்த அனுபவங்கள்லாம் எங்கேருந்து வந்துன்னு தெரில. அதெல்லாம் வெளிநாட்டு எத்தனை பேர் போயிருக்க போகிறாங்க, அவ்வளோதான். ஒன்றுமே இல்லாத விஷயம் பிரபாகரம் பண்ணிட்டு பந்தா பண்ணியிருந்தானுங்க. இப்போ எல்லாம் முட்டை எடுத்து அதனால் நம்மளவங்களே எல்லாமே பண்ணி இங்கேயே கூட்டம் கூட்டமாக கூடி ஒத்துமையாக இருந்து கூடி வாழ்வோம், கூடி நன்மை பெறுவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாமே பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மகரமோ கும்பமோ நம்பர் ஒன்னாக இருக்கும் இண்டஸ்ட்ரியில். நம்ம நாட்டு இண்டஸ்ட்ரி நம்பர் ஒன்னாக இருக்கும். வெளிநாட்டுக்கு நம்ம சப்ளை பண்ணுற அளவுக்கு பிரெயின், அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்கும். உழைப்பில்லை, புத்தியினாலும் சரீரத்தினாலும் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருப்பீங்க. அப்பேற்பட்ட இந்த கும்பத்தினுடைய அமைப்பில் யோகங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து பகவானே கூட செஞ்சு கொடுக்கணும். செவ்வாய் மிஷபிக்காக பண்ணுறது குருவோடு சேர்ந்து தொடர்புட்டு சுக்கராச்சாரியர் வாரி வழங்குறார். உங்களுக்கு ஒரு குறைச்சலும் இல்லை. பூர்வ புண்ணாதி மட்டும் இல்லை, சுக்கிரன் மட்டும் இல்லை, செவ்வாய் மட்டும் குருவினுடைய இதை பங்கெடுத்து எல்லாமே செஞ்சு கொடுக்குது. நிறைவான வாழ்க்கையை உண்டாக்கும்.